ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். யோகி ஏன் நந்தகுமார் சாரை இப்படி உதாசீனப்படுத்துகிறான்? அவர் மனதை இப்படி காயப்படுத்துவதால் அவனுக்கு என்ன லாபம்? இப்படி நடந்து கொள்ளும் இவனை அவர் ஏன் வேலையில் தொடர அனுமதிக்கிறார்? இப்படி ஆயிரம் கேள்விகள் தூரிகையின் மனதில் அலைமோதும் போதும் பிறந்த நாள் அன்று அவர் தன் பிறந்த நாள் என்று கூறியும் யோகி அவரை வாழ்த்தாமல் காயப்படுத்தி அனுப்பியதை நினைக்கும் போது தூரிகையின் மனம் விண்விண் என்று வலித்தது. அப்போதுதான் கோபியிடமிருந்து தூரிகைக்கு அழைப்பு. அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க கோபி என்றாள். மேம், இன்னைக்கு நம்ம நந்தகுமார் சாருடைய பிறந்த நாளாம். அவர் இன்னைக்கு ஆபீஸ் வந்திருந்தும் நம்ம யாருக்கும் தெரியாமலே போச்சு. இப்பதான் தெரிய வந்திருக்கு. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவரு ஹோட்டல் அரவிந்த்ல தான் தங்கி இருக்காராம். நீங்க ஹோட்டல் அரவிந்துக்கு வந்துடுறீங்களா? கோபி, யோகி வீட்ல இல்ல, அவர் வெளியே போயிருக்காரு. யோகி சார் வந்து சேர்ந்துடுறதா என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்க கிளம்பி வந்துடுறீங்களா மேம்? இல்ல நான் வந்து உங்களை கூட்டிட்டு போகணுமா? இல்ல இல்ல, நான் கிளம்பி வந்துடுறேன். அழைப்பை துண்டித்தவள் உற்சாகத்தோடு கிளம்பி விட்டாள். ஹோட்டல் அரவிந்தை அடைந்தவளின் விழிகள் அருகில் இருக்கும் ஹோட்டல் அனஸ்வரின் மீதுதான் இருந்தது. அந்த ஹோட்டலில் அல்லவா யோகி வேலை பார்க்கிறான். இரண்டு மூன்று முறை அவளை இந்த ஹோட்டலுக்கு அவன் அழைத்து வந்ததுண்டு. அவள் விழிகள் அந்த ஹோட்டலையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாலும் அவள் கண்ணில் யோகி சிக்கவே இல்லை. தன் பிறந்த நாளுக்கு நந்தா தன்னை வாழ்த்தவில்லை என்றாலும் அவனையும் தூரிகையையும் அழைத்து தன் பிறந்த நாளை தன் குடும்பத்தோடு கொண்டாட நினைத்துதான் அவனுக்காக தான் கொடைக்கானலில் இருந்து குடும்பத்தோடு வந்திருக்கிறார் நந்தகுமார் சார். ஆனால் அவனை அழைத்தும் அவன் அவரை காயப்படுத்தி அனுப்பியதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்படியெல்லாம் இருந்தும் எதையும் மனைவியிடமோ அப்பாவிடமோ மகளிடமோ அவர் கூறவில்லை. ஏதோ தன் மீது இருக்கும் கோபத்தில் நந்தா இப்படி நடந்து கொள்கிறான். கண்டிப்பாக நாளை அவனுக்கு உண்மை புரியும். அப்போது தன்னை தேடி அவன் ஓடி வருவான். அன்று வேறு எவரும் அவனை காயப்படுத்தி விடக்கூடாது அல்லவா? அவனது இந்த நிலையில் அவரும் இருந்ததுண்டு. அவர் அதை கடக்கும் போதுதான் அனைத்தும் நன்மைக்கே என்பது அவருக்கு புரிந்தது. அவனுக்கும் அது ஒரு நாள் புரியும். பாசமான தன்னை உயிராக நேசிக்கும் தன் நந்தா தனக்கு திரும்ப கிடைப்பான் என்ற நம்பிக்கையோடு மனதின் வேதனைகளை மனதிலேயே பூட்டி வைத்தாலும் முகம் சில சமயங்களிலேனும் காட்டிக் கொடுத்து விடுகிறதே. யாரிடம் எதை மறைத்தாலும் அவர் உள்ளத்தை அறியும் அவர் மனைவியிடம் மறைக்கவா முடியும்? ஒரு பத்து முறையாவது என்னங்க என்ன ஆச்சு என்று கேட்டுவிட்டார். ஒண்ணு இல்லம்மா என்று கூறி அவர் சமாளிக்க, நந்தா உங்களை விஷ் பண்ணலன்னு வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பா அவன் வருவான், உங்களை விஷ் பண்ணுவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று கூறி அப்பாவை சமாதானம் செய்து கொண்டிருந்தார் அம்மா. அதையும் தாண்டி அவர் முகம் சில சமயங்களில் சோகத்தில் மூழ்குவதை கண்டவர், நீங்க நந்தாவை போய் பாத்தீங்களா என்று கேட்டே விட்டார். இல்லம்மா, நான் போய் பார்க்கல என்று கூறி சமாளித்தவரை ஆழமாக பார்த்தவர், சென்னையில ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கு, அப்படியே நந்தாவையும் தூரிகையையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிதானே எங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தீங்க. எப்ப நம்ம அவனுடைய வீட்டுக்கு போக போறோம்? இன்னைக்கு இல்லம்மா, நாளைக்கு போலாம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கிளம்பிடுவேன். இன்னைக்கே அவனுடைய வீட்டுக்கு போயிருக்கலாம். எதற்காக தன் மனைவி அப்படி சொல்கிறார் என்று அப்பாவுக்கு தெரியாதா? அவன் வாழ்த்தவில்லை என்றாலும் அவன் வீட்டிற்கு சென்றால் அவன் வாழ்த்தாமலாயிருப்பான் என்ற நம்பிக்கை. சிரித்தவர், மீட்டிங் சீக்கிரமா முடிஞ்சிட்டா இன்னைக்கே போய் அவனை பார்க்கலாம். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரது செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே கீதா என்று காட்ட அழைப்பை ஏற்றவர், சொல்லுங்க மிஸ்ஸஸ் கீதா என்றார். சார் ரொம்ப அவசரம் சார், நான் உங்களை பார்க்கணும். நான் ஹோட்டல் அரவிந்த்ல ரிசப்ஷன்ல நிக்கிறேன். ப்ளீஸ் சார் வர முடியுமா? இதோ வரேன் என்றவர் அழைப்பை துண்டித்து செல்போனை பாக்கெட்டில் திணித்தார். நான் இங்க தங்கி இருக்கேன்னு இவங்களுக்கு யார் சொன்னா? வழக்கமா ஹோட்டல் சோழால தான் தங்குவேன். ஆனா நந்தா அனுஷ்வர்ல வேலை பாக்குறதால மட்டும்தான் பக்கத்து ஹோட்டலான இந்த ஹோட்டல்ல ரூம் எடுத்தேன். இது எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சது? யோசனையோடு ரிசப்ஷனுக்கு வந்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. அலுவலக ஊழியர்கள் அனைவரும் கையில் அழகான ரோஜா மலரை ஏந்தி ஹாப்பி பர்த்டே டு you என்று பாட ஆரம்பித்துவிட ஹோட்டலை சேர்ந்து பாடியது. ஒரு ஆள் உயர கேக்கு ஒன்றும் அங்கு வைக்கப்பட்டிருந்தது. கண்ணீர் மல்க அங்கு கூடி நிற்கும் அனைவரின் இடையிலும் நந்தாவை தேடினார். ஆனால் நந்தா மட்டும் இல்லை. இதோ தூரிகை கூட கண்களில் நீர் கோர்க்க அவர்களோடு இணைந்து வாழ்த்துகிறாள். Thank you, thank you so much. ஆனா இது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் யார்கிட்டயும் சொல்லலையே. அவரது சந்தேக பார்வை தூரிகை மீதுதான் இருந்தது. அவள் இல்லை என்று தலையசைத்தாள். கோபி தான் சொன்னாரு, அனைவரும் ஒரே குரலில் கூறினார். கோபியா? மிஸ்டர் கோபி, உங்களுக்கு இது எப்படி தெரியும்? சார், யோகி சார் தான் போன் பண்ணி நந்தகுமார் சாருடைய பிறந்த நாளாம், ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் விஷயம் தெரியுமான்னு தெரியல, நீங்க குரூப்ல போட்டு விட்டுடுங்க, தெரியாதவங்க வந்து சேர்ந்துடட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் நான் குரூப்ல போட்டு விட்டேன். சார், எங்க யாருக்கும் எதுவும் தெரியாது. குரூப்ல இப்படி ஒரு மெசேஜை பார்த்துட்டு தான் நாங்க எல்லாரும் ஹோட்டலுக்கே வந்தோம் அனைவரும் கூற, அப்படின்னா இதெல்லாம் நந்தாவோட ஏற்பாடா? மகிழ்ச்சி பொங்க கேட்டவரின் விழிகள் யோகியை தேடியது. அதற்குள் அம்மா, தாத்தா, நந்தினி மூவரும் ரிசப்ஷனுக்கு வந்து விட்டனர். Happy birthday sir. பின்னால் நின்று யோகியின் குரல் கேட்க ஆவலாய் திரும்பி பார்த்தார் அப்பா. அவன் முகமெல்லாம் புன்னகையாக கையில் ஒரு ரோஜா மலரோடு நிற்கிறான். அவன் கையில் வண்ண காகிதங்களால் பொதியப்பட்ட ஒரு பெரிய புகைப்படமும் இருக்கிறது. அப்பா அவன் அருகில் வர மீண்டும் ஹாப்பி பர்த்டே சார் என்றவன் கையில் இருந்த ரோஜா மலரையும் அந்த புகைப்படத்தையும் அவரிடம் கொடுத்தான். இந்த வாழ்த்தும் இந்த கிஃப்டும் உங்க மகனுடையது. அவர் தான் இதை உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு. இந்த ஏற்பாடெல்லாம் அவரோடதுதான். அப்பா அழுதே விட்டார். அவனை கட்டி கொண்டு, Thank you Nanda, thank you so much. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பிறந்த நாள் தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப மோசமான பிறந்த நாள்னு நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளா இந்த நாளை நீ மாத்திட்ட. தேங்க்யூடா. சாரிப்பா, உங்களை புரிஞ்சுக்காம நானும் உங்களை காயப்படுத்திட்டேன். Really sorry. It's ஓகேடா, it's okay. நான் அதை பெருசா எடுத்துக்கல. நான் உங்களை தனியா சந்திக்கணும்ப்பா. ஓகே, சந்திக்கலாம். எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணீரை துடைத்து கொண்டவர் அவனிடமிருந்து விலகி நின்றார். என்னுடைய மகன் எனக்கு இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பான்னு சத்தியமான கனவுல கூட நினைக்கல. முதல்ல அவனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க, கேக்க வெட்டலாம் என்றவர் கேக்கின் முன்னால் வந்து நிற்க மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்து பின்னணி இசையாக ஹோட்டலில் ஒலித்தது. கேக்கை வெட்டியவர், என் மகன் சார்பா முதல்ல கேக்க நான் யோகி நந்தனுக்கு ஊட்டி விடுறேன் என்று கூறியபடியே அவனுக்கு ஊட்டிவிட அவனும் திருப்பி அப்பாவுக்கு ஊட்டிவிட்டான். அம்மாவுக்கும் நந்தினிக்கும் தாத்தாவுக்கும் அப்பா ஊட்டிவிட்டார். அதன் பிறகு அனைவருக்கும் கேக்கு வழங்கப்பட்டது. சார், அந்த போட்டோ என்னன்னு நாங்க பார்க்கலாமா? கீதா கேட்க, கண்டிப்பா, இது என்னன்னு பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. வண்ண காகிதங்களை பிரித்தவருக்கு ஆனந்த அதிர்ச்சி. அவரது குழந்தை பருவ புகைப்படம். மீண்டும் யோகியை கட்டி கொண்டார். சத்தியமா இதையும் நான் எதிர்பார்க்கல. அந்த புகைப்படத்தை அனைவரும் வாங்கி பார்த்தனர். அப்போதுதான் ஹாப்பி பர்த்டே சார் என்ற வாழ்த்தோடு அந்த அறிவிப்பு முழங்கியது. இப்போ இங்க இந்த ஹோட்டலுக்குள்ள இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் எல்லாரும் உங்களுக்கு விருப்பமான எதை வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். பில் பே பண்ண வேண்டாம். தன்னுடைய அப்பாவுடைய பிறந்த நாளை உங்க கூட ஷேர் பண்ணிக்க நந்தகுமார் சாருடைய மகன் விரும்புறாரு. அவர் தான் ஸ்பான்சர் பண்றாரு. அறிவிப்பை தொடர்ந்து வாவ் என்று அனைவரின் இதழ்களும் முணுமுணுத்தது. அனைத்தும் முடிவடைந்த பின், மிஸ்டர் யோகி, நீங்க ரூம் நம்பர் இருநூத்தி ஒண்ணுக்கு வந்து என்னை பார்த்துட்டு தான் போறீங்க என்று கூறிவிட்டுதான் அப்பா அறைக்கு சென்றார். நடக்கும் அனைத்தையும் வியப்போடு பார்த்து கொண்டிருந்த தூரிகைக்கு எதுவும் புரியவில்லை. தூரிகையின் அருகில் வந்த யோகி, தூரிகை நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் போய் சேர பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போது சார் என்று அவன் கூறும்போது அந்த வார்த்தைகளில் தேன் சொட்டுகிறது. அவளால் அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. இங்க என்ன நடக்குது, எனக்கு எதுவுமே புரியல. இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். அவளை அங்கேயே அமர்த்திவிட்டு அவன் வேகமாக லிப்ட் ஏறி தன் அப்பாவின் அறைக்கு வந்தான். அப்பாவை கண்டதும் அவரை கட்டி கொண்டவன் சட்டென்று அவர் காலில் விழுந்தான். என்ன நந்தா இது? அவனை தூக்கி நிறுத்திய அப்பா, என்னாச்சு திடீர்னு உன் மனசுல ஒரு பெரிய மாற்றம்? ஆமாப்பா, நீங்க தான் சரி, நீங்க சொன்னதுதான் சரி. அது எனக்கு இப்போதான் புரியுது. இனிமே எனக்கு எதுவுமே கஷ்டமா தெரியாது. நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க தயாரா இருக்கேன்.
அதுதான் திடீர்னு இந்த மனமாற்றம் எப்படி? நடந்ததை அவன் கூற, அடப்பாவி, அம்மாவுக்கு கேன்சர்னு சொல்லியா காசு கேட்டான்? ஆமாப்பா, இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவன் வாங்கின காசை கூட இப்படிதான் செலவு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். சரி விடு, எல்லாம் நன்மைக்கே. ஆமா, தூரிகை எங்க? கீழே ரிசப்ஷன்ல வெயிட் பண்றா. சரிப்பா, நீ போ, அவளுக்கு சந்தேகம் வந்துட போகுது. ஓகேப்பா. அம்மா, தங்கை, தாத்தா மூவரிடமும் கூறிவிட்டு அவன் அறையிலிருந்து வெளியே வர, அண்ணா ஒரு நிமிஷம். நந்தினியின் குரல். அவன் திரும்பி பார்க்க ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் நந்தினி. நந்தகுமார் சாரை பார்த்து விட்டு வருவதாக சென்ற யோகியை காணவில்லையே என்று அவனை தேடி வந்த தூரிகை அந்த காட்சியை கண்டு திகைத்து நின்றாள். ஏய் நந்தினி, யாராவது பார்த்துட போறாங்க. தங்கையை தன்னிடம் இருந்து அகற்றியவன் அவள் அழுவதைக் கண்டு, ஏய் அழறியா என்று கேட்டபடியே அவளது விழிகளை துடைத்தான். உங்களை எனக்கு இப்போ ரொம்ப பிடிக்குது தெரியுமா? இப்பதான் உனக்கு என்ன பிடிக்குதா? எனக்கு எப்பவோ உன்னை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். நான் கூட தான். ஓகே, யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, நீ ரூமுக்கு போ. சரி. கையசைத்து விட்டு நந்தினி அறைக்கு சென்றாள். பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.